ஏற்கனவே நாம் பார்த்தோம். ஆனால் நாம் வந்து சின்ன வயசுல அடிபட்டதுனால இந்த கோபத்தை வச்சிருந்தா, அதனால இப்படியெல்லாம் அழகான தூயவன் ஓகை போய் மிக்க சுடற்கெல்லாம் நாயகம் அணையும் மாலை நல்கினாள். நேற்று மாலை கொடுத்தாலும் பார்த்தோம். இப்போ சுருக்கமாக பார்ப்போம். ராமனது இளமை பருவத்தில் அவன் கை உண்டையால தான் அடிபட்டதை நினைத்தாள் மந்தரை. அவன் மேல் கொண்ட கோபத்தினால மடித்த வாயை உடையவளாகி கைகேயின் மாளிகைக்கு வந்தாள் என்று பார்த்தோம். பாம்பு தன்னை பற்ற அணுகுவதைப் போல அறியாமல் சந்திரன் ஒளி வீசுவது போல பெரிய துன்பங்கள் எல்லாம் நெருங்க வந்திருக்கிறது. ஆனால் நீ பண் தூங்கி நியாயமா அப்படின்னு சொன்னா, உலகத்தில் சாதாரண புதல்வர்களை பெற்றவர்களே துயரம் நீங்கி இருக்கிறாங்க. அப்படி இந்த உலகத்துக்கெல்லாம் நன்னெறி காட்டும் வேதம் போன்ற ராமனை பெற்ற எனக்கு எனக்கு என்ன துன்பம் இருக்குது அப்படின்னு சொன்னா, இப்போ அந்த சொல்லை கேட்டது கைகேயி உள்ளத்திலே மகிழ்ச்சி பொங்க முகத்தில் ஒளி வீச சிறந்ததோர் ரத்தினாபுரத்தை நன்மொழி சொன்னதற்காக நன்கொடையாக மந்தரைக்கு கொடுத்தாள் என்று நேற்று பார்த்தோம். ஆய பேர் அன்பென்னும் அழகராத்தழ தேய்விழா முகமதி விளங்கி தேசுர தூயவள் ஓகை போய் மிக்க சுழற்கலாம் நாயகம் அணையதுவோர் மாலை நல்கினாள் என்று நேற்று பார்த்தோம். இப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, மாலையை பெற்ற அந்த கூனியின் செய்கை என்னன்னு பார்க்கறோம். அந்த கொடிய கூனியானவள் வெடித்த குரலால் பேசுவளாகி உரப்பினால் கண்களில் நெருப்பறி வந்தது. விழித்து பார்த்தா கண்ணை கைகையை திட்டினால் பெருமூச்செறிந்தால் கைகையை தன்னிடம் காட்டிய அன்பை அழிப்பவளாகி அழுதாள். அவள் கொடுத்த அந்த மாலையை நிலத்திலே குழியும்படி வீசி எறிந்தாள். தெளித்தனல் உரப்பினல் சிறுகந்தீயும் விழித்தனல் வைதனல் வெய்து உயிர்த்தனல் அழித்தனல் அழுதனல் அம்பொன் மாலையால் குழித்தனல் நிலத்தை அக்கொடிய கூனியை என்று சொன்னார். சரி, இப்போ கூனியின் மாற்றம். அரசர் அரண்மனையிலே பிறந்து அங்கேயே செல்வத்தோடு மலர்ந்தாய். ஒரு அரசனுக்கு வாழ்க்கைப்பட்டு பெரிய அரசியானாய். அப்ப நீ பிறந்தலையும் அரச மகள், கல்யாணமானதும் அரசனது மனைவி அரசி. ஆனா அளவிடற்கடிய துன்பக்கடலை நீ விழ போற. இது வரைக்கும் துன்பம்னா என்னன்னு தெரியாம வாழ்ந்துட்டேன், சொன்னாலும் தெரியவில்லையே, நீயாக எங்கே அறிய போகிறாய் என்றெல்லாம் உசுப்பேத்தி விட்டான். அரசரில் பிறந்து பின் அரசரில் வளர்ந்து அரசரில் புகுந்து பேரரசியான நீ கரை செயற்க அருந்துய கடலில் விழுகின்றாய், உரை செய்ய கேட்கலை உணர்தியோ என்று சொன்னார். அதுக்கு கைகேயி சொல்றா, நீ எனக்கு நன்மை செய்பவளும் அல்ல, என் மகன் பரதனுக்கும் நன்மை செய்பவன் அல்ல, அல்லது உனக்கே நீ நன்மை செய்பவள் அல்ல, ஏதோ தீயவினை தூண்டுதலால் தான் இப்ப இங்க வந்திருக்கிற, மனதில் பட்டதெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறாய், மதி கெட்டவளே என்று கூனியை பார்த்து கைகேயி திட்டினான். எனக்கு நல்லையும் அல்லை, என் மகன் பரதனுக்கு நல்லையும் அல்லை, நீ தருமமே நோக்கின் உனக்கு நல்லையும் அல்லை, வந்து ஊழ்வினை தோன்ற மனக்கு நல்லென்ன சொல்லினை மதியெல்லாம் மனத்துவ என்று சொன்னான். இப்ப சொல்றான், பிறவி எடுப்பதன் பயன் என்ன தெரியுமா? நல்ல புகழடைய வேண்டும் என்பதுதான். அதோடு வசை வரக்கூடாது. அதனால உடல்நிலை மாறுபட்டாலும் நீதிநிலை மாறுபட்டாலும் நல்லொழுக்கம் மாறுபட்டாலும் கூட, தவம் மாறுபட்டாலும் கூட, வீரம் மாறுபட்டாலும் வழக்கமாக வருகின்ற முறைக்கு மாறி நடப்பது புகழை தருமா? அது வசையில உருவாக்கும் அப்படின்னு கைகேயி சொன்னான். பிறந்து இறந்து போய் பெறுவதும் இறப்பதும் புகழே. நிறம் திரம்பினும் நியாயமே திரம்பினும் நெறியின் நிறம் திரம்பினும் திறம் திரம்பினும் செய்தவம் திரம்பினும் செய்தீர் மரம் திரம்பினும் வரன்முறை திரம்புதல் வழக்கோ என்றெல்லாம் சொன்னார். இப்படி சொன்ன உடனே சொல்ற மந்திரி மீண்டும் துர்போதனை செய்கிறார். போதனையில் துர்போதனை என்று ஒன்று இருக்கு. மூத்தவனுக்கே அரசுரிமை என்றால் தரசன் தானே, தசரதன் தானே மூத்தவன், ராமன் அவனுக்கு சின்னவன் தானே. வயதில் மூத்த தசரதன் இருக்க ராமன் எப்படி பட்டம் கட்டி கொள்ளலாம்? இந்த நிலையில் ராமன் முடி சூடுவது நீதி என்றால் பரதனும் முடி சூடுவது நீதிதான் அப்படின்னு ஆரம்பிச்சார். மூத்தவர்க்கு உரித்து அரசு என்னும் முறைமையின் உலகம் காத்த மன்னனின் இளையனன்றோ? கடல் வண்ணன் ஏத்து நீள்முடி புனைவதற்கு இசைந்தனன் என்றால் மெய்த்தரும் செல்வம் பரதனை விளக்குமாறு எவனோ ஏன் பரதனுக்கு தரல அப்படின்னு ஒரு சின்ன பொரிய போட்டான். கைகேயே, உனது தந்தைக்கு பகைவன் ஜனகன். ஜனகனுக்கும் கேகய நாட்டு அரசனுக்கும் பகை இருக்கிறது. அதனால நமது சக்கரவர்த்தி கஞ்சி இதுகாரம் உன் தந்தையோ படையெடுக்கல. இது வரைக்கும் நீ மருமலா இருக்கிறதுனால இந்த ஊர்ல இப்ப சண்டைக்கு போல. இனி ராமன் அரசனாகி விட்டால் அவன் மாமன் என்ன பண்ணுவான்? உடனே உன்னுடைய ஜனகன் உன் தந்தையை கொன்று ஒழிப்பது உறுதி. பேதையே, உன் தந்தையின் அழிவிற்கு நீயே காரணமா இருக்கிறாய். ஆதலால் இந்த உலகில் பழிப்பவர்களில் ஆஹ் உன்னிலும் கொடியவர் யாரா இருக்கிறான்னு முதல் குண்டை போட்டான். ராமன் வந்துட்டான்னா மாமனார் என்ற முறையில நேரா உங்க அப்பாவை அடிப்பான் அப்படின்னு சொன்னான். காதல் உன் பெரும் கணவனை அஞ்சி அக்கனிவாக சீதை தன்னை கூன் தா உன் தாதையை தெரிகிறான். ராமன் மாதுளன் அவன் தந்தைக்கு வாழ்வினி உண்டோ? உன் தந்தைக்கு நுந்தைக்கு வாழ்வினி உண்டோ? கிடையாது, செத்து போச்சு. பேதையே உன் துணையார் உளர் பழிபட பிறந்தார். உனக்கு துணை யாருங்கிறாங்க, பழியட வந்த. இப்போ கைகேயிக்கு கொஞ்சம் கூனி பேசுற பேச்செல்லாம் சரிதான் தோணுது. அரக்கம் செய்த பாவங்கள் அல்லாதவர்கள் செய்த தேவரும் மக்களும் செய்த புண்ணியங்கள் இரண்டும் சேர்ந்துச்சு. கைகேயின் மனத்தை திருப்பியது, அருள் குணம் நீங்கியது. இதுவும் ஒரு நன்மைக்குத்தான். அவ்வாறு அவள் இரக்கமின்றி ராமனை காடு போகச் செய்தால் அல்லவா இந்த உலகங்கள் எல்லாம் இன்றைக்கும் ராமனது பரந்த புகழாகிய அமிர்தத்தை உண்டு திளைக்கின்றன என்று கம்பன் சொல்றார்.
அரக்கர் பாவம் அல்லவர் இயற்றி அறமும் துறக்க நல்லருள் துறந்தனல் தூமொழி மடவான் இரக்கம் இன்மையன்றோ இன்று இவ்வுலகங்கள் ராமன் பறக்கும் தொல் புகழ் அமுதினை பருகுகின்றதுவே. அந்த மாதிரி தப்பு பண்ண போய் தான் இன்னைக்கு ராமனது புகழ மக்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு கருத்து சொன்னா. இப்ப கைகேயி சூழ்வினை படலம். இப்ப கூனி என்ன பண்றா? கைகேயி அலங்கோலம் செய்து கிடக்கிறா. அம்பு பட்டு ஒரு மான் விழுந்து கிடந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி விழுந்து கிடக்கிறா. தோகை விரித்தாடும் ஒரு மயில் சுருண்டு இருந்ததுன்னா எப்படி இருக்குமோ அது போல விழுந்து கிடக்கிறாள். மான் கீழே விழுந்தது போலவும் மயில் கீழே விழுந்து கிடப்பது போலவும் நமது சீதையாகிய மகாலட்சுமி அந்த நகரத்தை விட்டு நீங்கினபடியால் அந்த இடத்திற்கு வந்திருந்த மூதேவியை என்று எங்கும் இருக்கிற மாதிரி இருக்குது. கைகேயி அலங்கோலம் பூமியில் கிடந்தாள். இப்போ அலங்கோலம் இருந்தது மான் கீழே விழுந்தா எப்படி இருக்குமோ அது போல இருக்குது. ஒரு மயில் சுருண்டு இருந்தா அது மாதிரி இருக்குது. மூதேவி உள்ள வந்துட்டா என்ன ஆகும்? சீதேவி வெளியே போயிட்டா. அதனால இவர் தன்னை அலங்கோலப்படுத்தி கொண்டு விழுந்தது அற்புதமாக சொல்றார் நம்முடைய கம்பர். நல் வீழ்ந்தன நாடகமாயில் துணை மயில் துயின்று என்ன கவ்வை கூர்தர சனகியாம் கடிகமழ் கமலத்து அவ்வை நீங்கும் என்று அயோத்தி வந்து அடைந்த அம்மடந்தை தவ்வை ஆம் என கிடந்தனல் கேகையன் தனையை என்று அழகாக சொன்னார். சொன்ன உடனே கைகேயி தசரதன் வரம் கேட்கிறது. அப்பொழுது அவள் அரண்மனைக்கு வந்த தசரதன் அவளை தேற்ற போனான். சொன்னான், முன்பு ஒரு நாள் நீர் எனக்கு கொடுத்த வரங்கள் இரண்டில் ஒன்றால் மடி பரதன் முடிசூட வேண்டும், இன்னொன்றால் ராமன் கானகம் புக வேண்டும் என்று சொன்னார். உலகிலுள்ள கொடுமைகள் ஒன்று சேர்ந்து இழைக்கும் துன்பத்தினும் மிக துன்பத்தை வினைப்பவள் என்பது கடைசியில் அந்த கருத்தா சொல்றாங்க. ஏய வரங்கள் இரண்டில் ஒன்றினால் என் சேய் உலகு ஆள்வது, என் பையன் அரசாளன். சீதை கேள்வன் மற்றொன்றால் போய் வனம் ஆள்வது, என் புள்ள நாடாளன். சீதையின் கேள்வன் வனம் ஆள வேண்டும் என புகன்று நின்றாள். தீயவை யாவை எனும் சிறந்த தீயல் என்று சொல்றார். தீயவையில விட சிறந்த தீயவையாக இருக்கிறார் என்று மிக அற்புதமாக சொல்கிறார். அதை கேட்ட தசரத சக்கரவர்த்தி கீழே விழுந்தான் துயரற்று. கைகேயி என்னும் பாம்பின் நாவிலிருந்து தோன்றிய சொற்களாகிய விடம் பறந்தது. அதனால் திகில் அடைந்தான். அச்சொல்லிலே கொடுமை தாங்காமல் உடல் முழுதும் வெந்தான். பாம்பால் கடிக்கப்பட்ட பெரிய யானை விழுவதைப் போல கீழே விழுந்து விழுந்தான் தசரதன்.
நாகம் எனும் கொடியால் தன் நாவில் வந்த சோகமிடம் தொடர துணுக்கம் எய்தா ஆக மடங்களும் வெந்து அவிழ்ந்து அறாவின் வேகம் அடங்கிய வேழம் என்ன வீழ்ந்தான் என்று சொன்னார். சக்கரவர்த்தியின் நிலைமை. வலியவன் கை வேலானது தன் உடம்பிலுள்ள கொடிய பொன்னில் நுழைய பெற்று அதனால் துன்புறும் ஒரு யானையை போன்றவனாகிய தச யானை மாதிரி இந்த தசரதன். ஆனா உடம்பில் கொடிய புண் நுழைய பெற்றது, அதனால துன்புற்றான். யானை மாதிரி இருந்தவன் ஒரு யானை எப்படி துன்புறும் அதை துன்புறுகிறான். அவளை கொல்ல நினைப்பான், பெண் கொலை தகாது என்று அஞ்சான். அவளை கொல்லுவதால் உலகம் பழிக்கும். நாணம் அடைந்தான். உள்ளத்தில் நிறைந்த துன்பத்தோடு பலமுறை பெருமூச்செறிந்து உலாவான் ஒரு குருடனை போல நின்று சோர்ந்து போயிட்டான். நாகம் எனும் கொடியால் தன் நாவில் வந்த சோகவிடம் தொடர துணுக்கம் எய்தா ஆக வடங்களும் வெந்து அழிந்து அறாவின் வேகம் அடங்கிய வேழம் என்ன விழுந்தான். அதுக்கடுத்து சொல்றான், உடம்பில் ஒரு கொடிய புண்ணுல வேல் நுழைஞ்சா எப்படி இருக்குமோ அது போல துன்புற்றான். அவளை கொல்ல நினைச்சான், ஆனா பெண் கொலை தப்பாச்சு. அவளை கொண்டா உலகம் பழிக்குமே. நாணம் அடைந்தான். உள்ளத்திலே நிறைந்த துன்பத்தோடு பலமுறை பெருமூச்செறிந்தான். கடைசியில் ஒரு குருடனை போல நின்று சோர்வான் என்று கடைசி சொன்னார். பெண் என உட்கும் பெரும்பழிக்கு நாணம் உள் நிறை வெப்பொடு உயிர்த்து உயிர்த்து உலாவும் கண்ணிலன் ஒப்ப அயர்க்கும் வன்கை வேல் வெம்பொன் நுழை நிற்க கிழ உழக்கும் ஆணை போல்வான் என்று யானை மாதிரி இருக்கிறவன் இப்போ ஒரு குருடனை மாதிரி நிற்கிறான் என்று அழகாக சொன்னார். கைகேயி கேட்ட வரத்திற்கு தசரதன் விடை சொல்றான். கைகேயி, உன் மகனுக்கு அரிசரை வே அரசுரிமை வேண்டுமானால் என் சொல்லை மறுத்தற்கஞ்சி நான் அதை ஏற்றுக்கொள்ளுகிறேன். ராமன் தானாகவே உன் மகனுக்கு அந்த உரிமையை தருவானே, அதனை விட்டு ராமனை காட்டிற்கு போக சொல்லலாமா? அதனை தேவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? ராமனை பிரிந்த துயரால் உலகினர் அனைவரும் செத்து விடுவார்களே. இந்த செய்கை என்ன செய்கை? யாரை வைத்துக் கொண்டு நீ இந்த உலகை ஆளப்போகிறாய் என்பது மண்ணுலகில் உயர்ந்திருப்பவராகிய கைகேயையும் பரதனையும் குறிப்பதாகும். வானோர் கொள்ளாரும் மன்னவர் உய்யார் இனி மற்றன் ஏனோர் செய்கை யாருடைய நீ வர சொல்வாய் யானே சொல்ல கொல்ல இசைந்தான் முறையாலே தானே நல்கும் உன் மகனுக்கு தரை என்றான். உன் பிள்ளைங்க அவனே ராமனே குத்துருவானே கேட்டா, யாரை வச்சு நீ ராஜா பண்ண போற? ராமன் இல்லைன்னு அந்த மக்கள் செத்து விடுவார்கள், தேவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றெல்லாம் சொல்றான். கைகேயை கேட்ட வரத்திற்கு தசரதன் பதில் சொல்றான். கைகேயை பார்த்தான் தசரதன், நீ என் கண்ணை வேண்டினாலும் உனக்கு நான் தரேன், என் உயிர் வேணும்னாலும் சொல்லு, அது உனக்கு சொந்தம்.
நீயே எடுத்துக்கோ. உனக்கு வேண்டுமானால் பரதனுக்கு முடிசூட்டும் ஒரு வரத்தை மட்டும் கேள், மற்றொன்று அறவே மறந்துடுமா. கண்ணே வேண்டும் எனினும் ஈய கடவேன், என் உள்நேர ஆவி வேண்டினும் இன்றோ உன்னதன்றோ. பெண்ணே வன்மை கேகையன் மானே பெருவாயேல் மண்ணே கொல் நீ மற்ற எது ஒன்றும் மற. மண்ணு ஒன்றா எடுத்துக்க, மற்றது மந்திரம் வேண்டாமா அப்படின்னு. நாட்டை நீ ஆண்டாலும் சரி, உனது மகன் ஆண்டாலும் சரி, ராமன் இந்த நகரை விட்டு போகாதவாறு கொஞ்சம் அருள் புரி. நின் மகன் ஆழ்வான், நீ இனிது ஆழ்வாய், நிலமெல்லாம் உன்மயமாகும் ஆளுதி தந்தேன் உரை கொண்டேன். என் மகன் என் கண் என் உயிர் எல்லா உயிர்க்கும் நன்மகன் இந்த நாடிர இந்த நாடு இரவாமை நயே என்றான். வேந்தர்கள் அந்தனர் ஆடவர் மகளிர் இவர்கள் தனித்தனியே கூட்டமாக அந்த நகரத்திலே உலாவுகிறார்கள். சோதிடர்களும் உலாவுகிறார்கள். ராமன் அரசாட்சி வரப்போறான். வேந்தரே பெரிதென்பாரும் வேதியர் பெரிது என்பாரும் மாந்தரே பெரிதென்பாரும் மகளிரே பெரிதென்பாரும் போந்ததே பெரிது என்பாரும் புகுவதே பெரிதென்பாரும் தேர்ந்ததே தேறி நல்லார் யாவரே தெரிய கண்டார். எல்லாரும் பெரிது பெரிது எல்லாம் இருக்காங்க, யாரும் தெரிய கண்டார். கைகேயின் மாளிகைக்கு ராமன் போறான். ராமன் கோசலையால் வளர்க்கப்படவில்லை. அவளை வளர்த்ததெல்லாம் கைகேயி தான். தான் வளர்த்த மகன் முடிசூடுகையில் அவளுக்கு சொல்ல முடியாத மகிழ்ச்சி உண்டானது இயற்கைதானே என்று ராமனை சூழ்ந்து செல்லும் மக்கள் சொன்னார். தாய் கையில் வளர்ந்திலன் வளர்த்தது தவத்தால் கேகையன் மடந்தை கிளஞாலம் இவளான இவனால ஈகையில் உவந்தவள் இயற்கை இது என்றால் தோகை அவள் ஓகை சொல்லை அரிது என்பார். ராமன் இனி நமக்கு அரசனாக வருவதால் இந்த உலகில் பாவம் துன்பம் எல்லாம் ஒழியும். இந்த உலகங்கள் அரசனாகிய ஒருவனுக்கு மட்டுமேன்றி குடிமக்கள் அனைவருக்கும் உரிமையுடையதாகும். மனிதராகிய நமக்கு மட்டுமில்லை, வானிலுள்ள தேவர்களின் பகையும் அழிப்பான். இவ்வரசன் கீழ் இருந்தவன் ஏவி ஏவல்களை செய்யும் சிற்றரசர்கள் பெருந்தவம் உடையவர்கள் என்றெல்லாம் சொன்னார். பாவமும் அருந்துயரும் வேர்பரியும் என்பார். பூவலையும் இன்று தனி அன்று பொது என்பார். தேவர் பகை உள்ளன இவ்வள்ளல் தெரும் என்பார். ஏவல் செய்யும் மன்னர் தவம் யாவது கொள் என்று சொல்வார். தன் மாளிகை புகுந்த ராகவனுக்கு எதிராக கைகேயி வர்றார். கைகேயின் மாளிகையில் தன் தந்தையை காண ராமன் சென்ற போது சக்கரவர்த்தி தன் வாயால் சொல்ல மாட்டான். அதை நானே சொல்றேன் பாருங்க. ராமனுக்கு எதிரே கைகேயி வந்தால் தாயென நினைத்து வந்த ராமனுக்கு ராமனுக்கு எதிரில் அவளுக்கு யமன் வருவது போல இருந்தது. அவ வருவது தாய் நினைக்கிறான், யமன் வருவது போல இருந்ததுதான் கம்பனுக்கு அவன் சொல்றார். ஆயன நிகழும் வேலை அண்ணலும் அயர்ந்ததேரா தூயவன் இருந்த சூழல் துருவினன் வருதல் நோக்கி நாயகன் உரையான் வாயால் நான் இது பகர்வேன் என்ன தாய் என நினைவான் முன்னே கூற்று என தமியல் வந்தா. தாய் நினைச்சு வர்றான், ஆனா இவன் யமனாக முன்னாடி போய் நிற்கிறா.
கைகேயி ராமனுக்கு அரசன் இட்ட கட்டளை சொல்லுதல். இந்த நிலமெல்லாம் பரதனால வேண்டும். நீ சடைமுடி தரித்து தவத்தை மேற்கொண்டு வனங்களுக்கு சென்று அங்குள்ள புண்ணிய நதிகளில் நீராடி பதினான்கு ஆண்டுக்கு பின் திரும்பி வருக என்று அரசர் உனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்று கைகேயி ராமனிடம் சொன்னார். ஆழி சூழ் உலகமெல்லாம் பரதனியால நீ போய் தாழிலும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூழிவம் காணும் நன்னி புண்ணிய துறைகளாடி ஏழு இரண்டு ஆண்டில் வா என்று இயம்பினன் அரசன் என்றான் என்று கைகேயி சொன்னார். எப்படி இருக்கு பாருங்க. அதனை கேட்ட ராமனின் முகத்தோற்ற பொலிவு பாருங்க. எப்பொழுதும் ராமனது முகம் மலர்ந்த செந்தாமரை மலரை போல இருக்கும். கைகேயி சொன்ன வார்த்தையை கேட்ட பின்பு இன்னும் மேலாச்சு அவனுக்கு. புதிதாக மலர்ந்த செந்தாமரை மலரை வென்று விடும்படியான ஒளியுடையதாகி விளங்கிற்று. ஆதலால் இப்பொழுது ராமனது முகமலர்ச்சி இருக்கிறதே, இத்தகையது என எம் யாராலும் எடுத்து சொல்ல முடியுமா? முடியாது. அந்த அளவுக்கு முகம் அழகானது. இப்பொழுது எம்மனரால் ஏம்பதற்கு எளிதோ? யாரும் செப்பரும் குணத்திராமன் திருமுகச் செல்வி நோக்கி ஒப்பதே முன்பு மின்பு அவ்வாசகம் உணர கேட்ட அப்பொழுது மலர்ந்த செந்தாமரையினை வென்றதம்மா என்று சொன்னார். ராமன் பதில் சொல்றான், அம்மா அரசன் கட்டளை என்று சொல்றீங்க, உமது கட்டளை என்றாலும் நான் மறுப்பனா? என் தம்பி பெற்ற செல்வம் நான் பெற்றதல்லவா அம்மா? எனக்கு இதை விட வேறு நன்மை என்ன இருக்க முடியும்? இந்த கட்டளையை தலைமேல் கொண்டேன், இதோ இப்படியே காட்டுக்கு போகிறேன் அம்மா, உம்மிடம் உத்தரவும் பெற்றுக் கொள்கிறேன் என்று ராமன் பதில் சொன்னார். எவ்வளவு பண்பாடு! மன்னவன் பணி என்றாகில் நும் பணி மறுப்பனோ? என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேன் என் பெற்றதன்றோ? என் இனி உறுதி அப்பால் இப்பணி தலைமேல் கொண்டேன், விண் ஒளிர் காணமின்றே போகின்றேன், விடையும் கொண்டேன் என்று ராமன் சொன்னார். கோசலையின் மாளிகைக்கு ராமன் வரான். தன் மகன் முடிசூடும் கோலத்தோடு தன்னை காண வருவான் என்று மகிழ்ச்சி பொங்க தழைக்கு நின்ற கோசலையின் மாளிகைக்கு அவை ஒன்றுமின்றி விதி முன்னே செல்லவும் தருமம் பின்னால் வருந்தி தொடரவும் ராமன் தனியாக அங்கே வந்தார். குழைக்கின்ற கவரியின்றி கொற்றவன் குடையுமின்றி இழைக்கின்ற விதி முன் செல்ல தருமம் பின் இறங்கியாக மழை குன்ற மலையான் மௌலி கவித்தனன் வரும் என்றென்று தழைக்கின்ற உள்ளத்து அந்நாள் முன் ஒரு தமியன் சென்றார். என் புள்ள கொடையோட வருவான், முடிசூடும் கோலத்தோடு வருவான். மாளிகைக்கு வந்தபோது நினைச்சா. ஆனா என்ன ஆச்சு இப்போ? விதி முன்னே செல்லுது, தர்மம் பின்னால் வருது. தனியா வரார் ராமன். தெய்வங்களே, கோசலையிடம் ராமன் அரச கட்டளையை சொல்றான். தாய் சொல்றார், தெய்வங்களே உலகில் தர்மம் ஒன்று உண்டு என்று சொல்வார்களே, அது எனக்கு மட்டும் இல்லையாப்பா? என் உயிர் நைந்து ஒழிய இந்த நிலைமை அடைவித்தது எது? இளங்கன்றை பிரிந்தபோது கறவை மாடு வருந்துவதைப் போல கோசலை துயருற்று. அறம் எனக்கு இல்லையோ எனும் ஆவி நைந்து இரவி இர விடுத்தது என் தெய்வம் தெய்வதங்கால் எனும் பிற உரைப்பது என் கன்று பிரிந்துழி கறவை ஒப்ப கரைந்து கலங்கினார்.
Lose C
ஆஹ் Ready.
F.